உண்மையான மக்களாட்சி இந்த நாட்டுல மலரும் போது இன்னைக்கு எதெல்லாம் ரியல் எஸ்டேட்னு கல்லு நட்டு வச்சிருக்கிறானோ அதெல்லாம் மீட்டெடுத்து மறுபடியும் விவசாயம் செய்யற உழவர் கையில ஒப்படைக்கணும். காலங்காலத்துக்கும் மாடு மேய்க்கிறவர்களை அல்லது நடவு நடுறவர்களை அற்பதுக்கிறவர்களை அன்ஸ்கில்டு லேபருங்கிறான், தேர்ச்சி அற்றவர்கள்ங்கிறான். எந்த மந்திரியாவது 3 மணி நேரம் அங்க இடுப்பா வளைச்சு அங்க நாத்து நட முடியுமான்னு பாத்துருவோமா? எந்த பாராளுமன்ற உறுப்பினராவது மம்புட்டி பிடிச்சா அந்த வரப்பை வெட்டிடுவானா? ஒரு வரப்பை வெட்டிடுவானா? ஓரமா வெட்டிடுவானா? கலப்பைய பிடிச்சு அந்த மாட்டுக்கால கொழுப்பு ஆத்தாம ஒரு வளையம் வந்துட முடியுமா அவங்களால? ஆகையினால விவசாயத்தை நலிய வைப்பதே இவர்கள் கொள்கையாக ஆரம்பத்திலேருந்தே வச்சிருந்திருக்காங்க.